இந்த கிழங்கு பேர் வந்து மாகாணி கிழங்குன்னு சொல்லுவாங்க. இதில் வந்து நம்ம ஊறுகாய் போட்டோம்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். பாருங்கள், இதை வந்து தண்ணி ஊற்றி நல்லா ஊற வச்சுட்டு இந்த மேலே உள்ள தோலை ஃபுல்லாக நம்ம உரிச்சிடணும். இது ரொம்ப வாசனையாகவும் ரொம்ப நல்லாயிருக்கும். வாங்க இது எப்படி பண்ணலான்னு பார்ப்போம். மாகாணி கிழங்கு இது பாருங்கள், இது ஃபுல்லாக தண்ணியில் நல்லா ஊற வச்சுட்டு கத்தியை வச்சு நல்லா சுரண்டிடுவோம். தண்ணியில் ஊறினா தான் இது சீக்கிரம் வரும். தோலை ஃபுல்லாக சொரிஞ்சு எடுத்துடணும். மாகாணி கிழங்கை கட் பண்ணி சின்ன சின்னதாக கட் பண்ணி நம்ம எடுத்து வச்சுருக்கோம். பாருங்கள், உப்பு போட்டு வச்சுருக்கேன். இந்த இதில் வந்து நம்ம மோரை வந்து நல்லா கலந்துக்கிறணும். கலந்துட்டு இதில் ஊற்றிடணும். நல்ல தண்ணியாக நல்ல மோர் வந்து நல்லா கலக்கி தண்ணியாக கலக்கிட்டு இதை நிறையா ஊற்றி நம்ம ஒரு 2 நாளைக்கு இதை நல்லா ஊற வச்சிடணும். உப்பு மோர் போட்டு நம்ம கலக்கி நம்ம வச்சுருக்கோம். இதை 2 நாள் நல்லா ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து தேவையானதெல்லாம் மறுபடியும் திருப்பி போடலாம். இது ஒரு 2 நாளைக்கு அப்படியே இருக்கட்டும். பாருங்கள், இந்த மாகாணி கிழங்கு நம்ம 2 நாளாக தயிரில் ஊற வச்சு வச்சுருக்கோம். இந்த இதில் வந்து நம்மளுக்கு தேவையான அளவுக்கு வெந்தயம், கடுகு, வெந்தயமும் கடுகு நம்ம பொடி பண்ணி வச்சுருக்கோம். அதை இதில் சேர்த்துருவோம். இதில் வந்து மிளகாய்த்தூள் பாருங்கள், இந்த மாகாணி கிழங்குல நம்ம வெந்தயமும் கடுகும் போட்டுட்டோம். அதோட கொஞ்சம் மஞ்சள் தூளும் போட்டுக்கிறேன்னு. இதில் நம்ம உப்பு எல்லாமே ஏற்கனவே போட்டு இது பண்ணியிருக்கோம். இதுக்கு தேவையான அளவுக்கு மிளகாய்த்தூள் கொஞ்சம் காரமாகவே போட்டுக்கோங்க. ஏன்னா நம்ம தயிர் வந்து இது பண்ணியிருக்கோம். தயிர் வந்து நாளாக நாளாக அது புளிக்கும். புளிக்கும் போது மிளகா அப்படி கொஞ்சம் கூட போட்டால் நல்லாயிருக்கும். இந்த வெந்தயம், கடுகு, மிளகாய்த்தூள், மஞ்சள் தூள் அவ்வளோதான். இதுக்கு தாளிக்கெல்லாம் வேண்டியதில்லை. இதை பாருங்கள், இது வருஷ கணக்கில் நம்ம ஊற வச்சு இந்த மாகாணி கிழங்கை சாப்பிட்டோம்னா ரொம்ப சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து வாதம் பித்தத்துக்கெலாம் ரொம்ப நல்லது. வாதக்காரவங்க ரொம்ப பித்தமாக இருக்குது அப்படின்னா இந்த இதை சாப்பிடலாம். இந்த நாளாக நாளாக இந்த தயிர் வந்து நல்ல ஒரு டேஸ்ட்டாக வந்துடும். இதை கூட நம்ம உப்புமா, ரைஸ் சாதத்துக்கெல்லாம் நம்ம ஊற்றி வந்து நம்ம சாப்பிடலாம். இவ்வளோ தண்ணி இருக்கணும். இவ்வளோ தண்ணி இல்லை, இது தயிர். இதை வச்சுருங்க. இதே மாதிரிக்கு வருஷ கணக்கில் நம்ம வந்து எல்லா ஊறுகாயும் போடுற மாதிரி இந்த மாகாணி கிழங்கு ஊறுகாய் நம்ம போட்டு வச்சுக்கிறலாம். ரொம்ப நல்லாயிருக்கும். இதை நீங்கள் செஞ்சு பாருங்கள், சாப்பிட்டு பாருங்கள், கமெண்ட் கொடுங்க. Thank you, bye. மாகாணி கிழங்கு ஊறுகாய் இப்போ இது போட்டு 15 நாள் ஆயிடுச்சு. நல்லா ஊறி இருக்கு பாருங்கள். நான் அதை உங்களுக்கு கொஞ்சமாக காமிச்சேன். இதுதான் எங்கள் வீட்டுக்கு நிறையா போட்டு வச்சுருக்கோம். இதே மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள்.